Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பலம் அம்ப நாச்சியப்பன் அம்பலம் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவரோட்டையை சேர்ந்த செந்தாமரை குணசீலன் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவர்களது வில்லங்கம் காலை மிக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இதனைத் தொடர்ந்து பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனால் அவர்களது வெள்ளையின் நினைவாக ராஜா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி விலையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவர்களது வில்லங்கம் காளை. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம். அப்ப எதிர்ச்சிக்குங்க, இப்ப மாட்டுக்கு முன்னாடி ஓடிக்கிறீங்க, முன்னாடி விழுகாதீங்க. மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, மாட்டை முட்டி பிடிக்க கூடாது, வாழை ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது, மாட்டு நெத்தியில அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது. விழா கமிட்டிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியமாத்தாள் கோவில் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு கொட்டகுடி. இந்த பேரை மறைச்சு வச்சுக்கிட்டேன்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவரோட்டையை சேர்ந்த செந்தாமரை குலசீலன் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டு இருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் தளக்காவூரிலே இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வாழும் வள்ளுவர் என்கின்ற பட்டம் பெற்ற அன்பு சகோதரர் கீரணிப்பட்டியை சேர்ந்த செல்வஞ்சோதி அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் கீரணிப்பட்டியை சேர்ந்த செல்வஞ்சோதி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அல்ல பொது மாப்பிள்ளை மாதிரி பவுடர் அடிச்சு வந்துட்டு இருக்காரு.
நேரங்க மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு கொட்டகுடி பி ஆர் நாச்சியப்பனம் நாச்சியப்பன் அம்பலம் அவர்களது வில்லங்கம் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றத. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களும் கடுமை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா அதுலையா போட்டி? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு தான் எங்கள் பாரம்பரியம், ஜல்லிக்கட்டு தான் எங்களது கலாச்சாரம், ஜல்லிக்கட்டு காளை நாட்டின காளையை பாதுகாப்போம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு ஒன்றிணைந்து சென்னை மெரினா கடற்கரையை அலங்கரித்து உலக நாடுகள் முழுவதும் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு போராடிய அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். மாட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய பட்டமங்கல நாடு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடியை சேர்ந்த ஹரிசிங்கம் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய்.